இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிகழ்வுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு அதுல வந்து மிக மிக முக்கியமான நிகழ்வுகள்னு பார்த்தா பல்வேறு திருப்பங்களை நோக்கி இஸ்ரேல் வந்து நகர்ந்து கொண்டிருக்குது. ஒரு பக்கம் அமெரிக்கால இருந்து மாணவ மாணவிகள் தொடர் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து இஸ்ரேலே முற்றிலுமாக காலியாகி கொண்டிருக்கு. இதையெல்லாம் நினைத்து ஐசிசியிலிருந்து வேற பிடி வாரண்ட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக பயந்து போய் நெத்தனியாகு இரவெல்லாம் தூங்காம இருந்து பித்து பிடிச்சு திரியிறாங்க, இப்ப மனநோய் வந்திருக்குது அப்படிங்கக்கூடிய அளவுக்குலாம் வந்து தகவல் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்க்கும்போது கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து முப்பதனாயிரம் பேர் வடக்கு இஸ்ரேல்ல இருந்து காலி பண்ணி வெளியே போயிட்டாங்க. இத்தனைக்கும் வந்து பார்த்தா இதெல்லாம் வந்து பண்டிகை காலமாக இருந்துச்சு இந்த கடந்த வாரம் ஃபுல்லாவே. இந்த பண்டிகை காலத்துல கூட ஊருக்குள்ள நிம்மதியா இருக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, இந்த ஊரு நமக்கு வந்து பயன்பெறாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பயந்துட்டு வெளியே போயிருக்காங்க. இதுல இருந்தே காட்டுது இன்னி வந்து வடக்கு இஸ்ரேல் அப்படிங்கிறது பாதுகாப்பற்ற நகரமாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுலயும் அங்க இருக்கக்கூடிய அறுபது சதவீதமான தொழில் அப்படிங்கிறது முடக்கப்பட்டிருக்கு. அங்க தொழில், தொழிற்சாலைகள், அங்க வேலை செய்யறது எல்லாமே முடக்கப்பட்டுருச்சு. ஏன்னா தொடர்ந்து தாக்குதல் ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து நடந்து கொண்டே இருக்கிறதுனால ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுலயும் வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அல் மனார் பகுதியில எழுபது சதவீதம் குடியிருப்புகள், வீடுகள்லாம் இல்லாம போயிருக்கு, தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. இருக்கிறதே முப்பது சதவீதம் தான். அப்புறம் எங்க அங்கிருந்து தொழில் இருக்கும்? தொழிலுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அல் மஹலின் பகுதியில வந்து தொண்ணூறு சதவீதம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம ஈலட் துறைமுகத்துல கிரியோட் சமானால எண்பது சதவீதம் வீடுகள், குடியிருப்புகள் அழிக்கப்பட்டிருக்கு. மேல் கலீலி பகுதியில அறுபது சதவீதம் அழிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது வடக்கு இஸ்ரேல்ல பெரும் அழிவை வந்து மக்கள் சந்திச்சுட்டு ஓரளவுக்கு வெளியே வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள தங்கிட்டு இருந்தாங்க தலைநகரத்துல. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிட்டாங்க, இனி நாம வந்து திரும்பி போகவே முடியாது அப்படிங்கக்கூடிய நிலைமையை புரிஞ்சுட்டு யாருக்கெல்லாம் வந்து இரட்டை நாடுடைய விசாலா இருக்கும் அங்கெல்லாம் போய் இப்ப செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலதான் வந்து பார்த்தோம் நம்ம மூணு லட்சம் மக்களுக்கு மேல ஏற்கனவே காலி ஆயிட்டு இருக்காங்கன்ட்டு. இதுல முப்பதனாயிரம் மக்கள் வந்து இந்த ஒரு வாரத்துல மட்டுமே காலி ஆயிருக்காங்க. இப்ப அந்த மக்கள்லாம் என்ன மீதம் இருக்கக்கூடியவங்களா கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, வடக்கு இஸ்ரேல்ல எப்படி வந்து இப்போ ஒரு ராணுவ தலைமையில இருக்கக்கூடியவங்க இப்ப சமீபத்துல ஒரு உயர் பதவியில இருந்த இஸ்ரேலை சேர்ந்தவர் ராஜினாமா பண்ணதை தொடர்ந்து இவர்களும் வந்து என்ன பண்ணணும், வடக்கு இஸ்ரேலுடைய மேயராக இருக்கக்கூடிய, பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய இவர்களும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இவங்களுடைய அசால்ட்டின் காரணமாகத்தான் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இஸ்ரேல்லையுமே வாக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. என்ன நடத்தியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, அதாவது இங்க இப்ப வந்து யாரெல்லாம் ஆட்சியில இருக்காங்களோ அவங்க ராஜினாமா பண்ணணுமா பண்ண வேணாமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் அறுபது சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க, எல்லா தலைமைகளுமே நெத்தன்யாகுல ஆரம்பிச்சு யாரெல்லாம் இப்ப பொறுப்புல இருக்காங்களோ அத்தனை பேரும் தயவு செஞ்சு வேலையை விட்டு நீங்க போனா போதும்னு சொல்லிட்டு அறுபது சதவீதம் பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, அதுக்கு வாக்களித்திருக்காங்க. அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அதிருப்தியில இருந்து கொண்டிருக்காங்க. எந்த ஒரு வெற்றியும் அவங்க காணவில்லைங்கிறனால அவங்களுக்கு அப்படி ஒரு அதிருப்தி. இந்த போர் ஆரம்பிக்கும் போது பார்த்தா மக்கள் இந்த மனநிலையில இல்லவே இல்லை. நிறைய பேர் நினைச்சாங்க இஸ்ரேல் கண்டிப்பா சாதிச்சிரும், நம்ம என்ன பண்ணிடலாம், போனாங்கன்னா பிணை கைதிகளை மீட்டுட்டு வந்துருவாங்க, ரெண்டு நாள்ல போரை முடிச்சிருவேன்லாம் சொன்னாங்க. எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போதும், நாற்பத்தெட்டு மணி நேரம் போதும்லாம் வாயில நிறைய வடையெல்லாம் சுட்டாங்க. ஆனா கடைசியில பார்த்தா இப்ப ஆறு மாசம் கடந்து போகும்போது இப்பதான் மக்களுக்கு புரியுது, இவங்க ஒண்ணுத்துக்குள்ள ஆக்கி இல்லை, இவங்களை நம்பி நம்ம என்ன பண்ணிட்டோம், போர் செய்யலான்ட்டு வேற ஆரம்பத்துல நம்மளாம் வந்து இருந்தோமேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லா மக்களுமே பின்வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. அதுலயும் ராணுவ தளபதி என்ன சொல்றான்னு பார்த்தா, காசாவுல போர் இல்லை அப்படின்னா இஸ்ரேல்ல போர் இருக்காது, அதாவது வடக்கு இஸ்ரேல்ல தாக்குதல் நடக்காது. ஏன்னா வந்து தாக்குதல் நடக்கக்கூடிய ஏரியான்னு பார்க்கும்போது அதிகமா வடக்கு இஸ்ரேல் தான். மற்ற இடத்துல வந்து நாட்டுக்குள்ள தாக்குதல்ங்கிறது ரொம்ப ரேரா தான் நடக்குது. ஏவுகணை தாக்குதல் பண்ணும்போது தான் வந்து அந்த தாக்குதலானது வந்து கொண்டிருக்கு. ஆனா வடக்கு இஸ்ரேல் தான் ஒட்டு மொத்தமா அழிஞ்சு போய் கிடக்கு. காரணம் எல்லாம் ஹிஸ்புல்லா தான். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க போர் இல்லாட்டினா இங்க தாக்குதல் இருக்காது. அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை செய்யாம போய் ஹிஸ்புல்லாவை மிரட்டுறோம், அந்த பொதுமக்களை அடிக்கிறோம்னு சொல்லிட்டு நேத்து கூட அடிச்சு பதினோரு மக்கள் படுகாயம் அடைந்திருக்காங்க. இது வந்து முட்டாள்தனமான காரியம், இது உங்களுக்கு எந்த பலனையும் கொடுக்காதுன்னு அவர் சொல்றாரு. பத்தாவதுக்கு அவங்களுக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கறதாக நீங்க நினைச்சுக்கிறீங்க, அது உங்களுக்கு அழுத்தத்தை திரும்ப கொடுத்து விடும். நீங்க செய்யக்கூடிய எந்த முயற்சியும் சரியானது கிடையாது. நீங்க காசாவுல அமைதியை நிலைநாட்டுங்க, உங்களுக்கு வந்து வடக்கு இஸ்ரேல்ல அமைதி நிலைநாட்டப்படும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே முயற்சி. நமக்கு இதுக்கு மேல வந்து என்ன இல்லை, காலம் வந்து தாழ்த்த முடியாது. ஒரு கட்டத்துல நம்ம போரை நிறுத்த வேண்டிய நிலைமை வந்துருச்சு. மக்கள் எல்லாமே போரை நிறுத்துங்க, பிணை கைதிகளை கொண்டு வாங்க, இனி போர் இல்லாத சூழ்நிலை வேணும், அமைதியா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், நாங்க பயம் இல்லாம இங்க வாழணும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த போர் அப்படிங்கிறது இறுதி கட்டத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கு. இப்பயும் சொல்ல போனா நம்ம ரஃபால தாக்காம இருக்கிறதா எல்லா விதத்திலையும் சிறந்தது. அதனால ரஃபால தாக்குறதுக்குண்டான சான்ஸும் பாத்தீங்கன்னா இப்ப ரொம்பவே குறைந்திருக்கு. எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க ரஃபாவை போய் கை வச்சா கண்டிப்பா நம்ம பிணை கைதிகள் மீதம் இருக்கக்கூடியவங்க இறந்துருவாங்க, அதனால அந்த காரியத்தை பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழுத்தம் கொடுக்கறதுனால ரொம்பவே வந்து நெத்தன்யாகு அவர்கள் வான் தாக்குதல் பண்ணாலும் யோசிச்சு கொண்டிருப்பதாக ஒரு செய்தி. அதே நேரத்துல நெத்தன்யாகு அவர்கள் இப்ப அந்த ஐசிசி மூலமாக பிடிவாரண்ட் வர்றது அப்படிங்கிறது உறுதியாகி கொண்டிருக்கு. அதற்காக வந்து எல்லா பக்கமும் போய் ஹெல்ப் கேட்டாரு, யாருமே ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறதுனால இப்ப என்ன ஆயிருக்குன்னா அவர் அதவே நினைச்சு நினைச்சு யோசிச்சு பேசி தூக்கம் இல்லாம இருந்து மனநோய் வந்திருக்குதே அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. அவர் அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருக்காராமா. இத்தனை இனப்படுகொலையெல்லாம் பண்றாங்கன்னா நிஜமாவே அவங்கள ஒரு சைக்கோவா தான் இருக்கணும். இப்ப பார்த்தா தனக்கு அரெஸ்ட் வாரண்ட் வரனால இப்ப நிம்மதி இல்லாத மனநோயோட வந்து சுத்தி கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊடகத்திலேயே அதை சொல்லியிருக்காங்க. இதே நேரத்துல ஹிஸ்புல்லாவுடைய துணைத் தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போர் செய்யறேன் போர் செய்யறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, நாங்க தரைவழி தாக்குதலுக்கு தயாரா தான் இருக்கோம், நீங்க எப்ப வேணா எங்க மேல வந்து தாக்குதல் செய்யலாம், நாங்க வந்து உங்களை வந்து திருப்பி அடிக்கிற காத்திருக்கோம்னு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு கண்டிப்பா வந்து லெபனானுக்குள்ள இனி போகவே மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்படியே நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு. முதல்ல பயப்படுத்திட்டு இருந்தாங்க காசாவை போல லெபனானை ஆக்கும்ட்டு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா இவங்க உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இல்ல, அதாவது தாக்குதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லப்படுது. வெறும் அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக தான் பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்களும் வந்து ராணுவ தளத்தையே தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காங்க. அங்க ராணுவ தளத்தை நேத்து தாக்குனதுல பார்க்கும்போது மெரூன் ராணுவ தளத்துல ஐம்பது தாக்குதலுக்கு மேல வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. அது இல்லாம சோமர் சோனிகா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பகுதியில புதுசா தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுவரையும் நம்ம மேல் கலீலி, கிரியோட் சமானா அப்படிதான் கேள்விப்பட்டிருப்போம். இப்ப புதுசா ரெண்டு பகுதியில தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுக்காக இவங்க போய் பொதுமக்களை தாக்குறாங்க அப்படிங்கிறக்காக அவங்களும் வந்து கோவத்துல ஒரு இரண்டு பகுதியில தாக்குதல் நடத்தி அங்க வீடுகள் இடிஞ்சு விழுந்து பொதுமக்கள் படுகாயம் அடைந்திருக்காங்க இஸ்ரேல்ல. இதனாலதான் இஸ்ரேல் மக்கள் கொந்தளிக்கிறாங்க. உங்களை போய் காப்பாத்த சொன்னா இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து பிரச்சனையை கொண்டு வந்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கொந்தளிக்கிறாங்க. இப்ப புது புது தாக்குதல் வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து நடத்தப்பட்டு பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. காரணமே இஸ்ரேலா தான் இருக்கிறாங்க. அவங்க கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லுன்னு சொல்லிட்டு திருப்பி அடிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம அந்த ஐம்பத்தி ஒன்னாவது கோலான் படையணி, அந்த படையணி எங்க நிலை கொண்டிருக்கோ அந்த பகுதியில நேற்று வந்து குறி வச்சு தாக்குதல் பண்ணி நிறைய பேர் படுகாயமும் சிலர் வந்து உயிரிழந்ததாக வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து தகவல் கொடுக்குறாங்க. இவங்க எதையுமே ஒத்துக்க மாட்டாங்க. இஸ்ரேல் தரப்புல இருந்து காயமே படலைன்றுவாங்க. வாரம் பூரா இருநூறு பேர் இறந்தாலும் ரெண்டு பேத்துக்கு தான் காயமடைந்துன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வீடியோ ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிஸ்புல்லாவும் தரமான தாக்குதல் போயிட்டு இருக்கு. இவங்க பொய்யே சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு மோசமான தாக்குதலை மெரூன் தளத்துல பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த ஜீப் ரேலி போனப்ப நம்ம சொன்ன முந்தா நேத்து பெரும் தாக்குதலை பண்ணி அது அது எரிஞ்சதெல்லாம் பார்த்தாவே தெரியும் உள்ளக்குள்ள செத்து போயிருப்பாங்களா இல்லையாங்கிறது. இருந்தாலும் இவங்க இறந்தவங்களுடைய எண்ணிக்கையை வந்து ஒத்துக்கொள்ளவே மாட்டேங்கிறாங்க. அடுத்து நம்ம நேற்றே சொல்லியிருப்போம், சர்வதேச பொருளாதார உச்சி மாநாடை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். நேற்றைய தினமே அதை பத்தியான தகவல்லாம் நிறைய வந்துருந்துச்சு. இன்னைக்கு மேலதிகமான தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த உச்சி மாநாடு மட்டும் நடக்கல, அதை தொடர்ந்து எல்லா நாடுகளும் கூடியிருக்கிறதுனால காசாவை பத்தியும் வந்து பேசியிருக்காங்க, போர் நிலவரத்தை பத்தி. அதனால பெரிய மாற்றம்லாம் எதுவும் நடக்காது, இவங்க சும்மா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த அமெரிக்காவோ இஸ்ரேலோ வந்து ஏத்துக்கொள்ள போறதில்ல. ஆனா அப்படி பேசும்போது பல தலைவர்கள் வந்து போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்டு தலைவர்கள் வந்து அவங்கவுங்களுடைய தரப்புல இருந்து வாதத்தை வைத்திருக்காங்க. அதே நேரத்துல நம்ம நேற்றைய தினம் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தோம். இப்ப உச்சி மாநாடு அங்க நடந்துட்டு இருக்கு, அதுல இஸ்ரேல் கலந்து கொள்ளவே இல்லை. இருந்தாலும் இஸ்ரேலுடைய விமானம் அங்க போயிருக்கு, அதுல மொசாட்டும் சிம்பத்துடைய உளவுத்துறையும் வந்து அங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை பத்தி வந்து முதல் கட்டமாக வந்து இஸ்ரேல் மற்றும் சவுதியுடைய உறவை மேம்படுத்துறதுக்காக அமெரிக்கா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து நேத்து வந்து அவங்க போயிருப்பாங்க. இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்குது. அப்படி அவங்க உறவு வச்சா அதை வந்து ஹவுதிகள் வந்து எச்சரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அந்த தகவலை அமெரிக்காவே உறுதி பண்ணியிருக்கு. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சொல்றாங்க, இஸ்ரேல் மற்றும் சவுதியுடைய உறவை மேம்படுத்துறதுக்காகத்தான் அவங்க அங்க போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர்களுக்கு மூன்று திட்டமாக இருக்காமா. முதல் விஷயம் என்னன்னா, ஒண்ணு இஸ்ரேலுக்கும் சவுதிக்கும் உறவை மேம்படுத்தணும், இரண்டாவது அமெரிக்காவுக்கும் சவுதிக்கும் உறவை மேம்படுத்தணும், மூணாவது விஷயம் என்னன்னா ஈரானுக்கு எதிராக அணி திரட்டணும். இது மூணுமே வந்து இப்ப அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கு, திட்டமாக இருக்கு. அந்த மூணையும் செயல்படுத்துறதுக்காகத்தான் இப்ப வந்து அவங்க சவுதிக்குள்ள போயிருக்காங்க. ஒரு பக்கம் ரஷ்யாவும் இன்னொரு பக்கம் சைனாவும் பார்த்தா பெரும் நெருக்கடிகளை அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டு வராங்க. அதையெல்லாம் மீறி அமெரிக்கா வரணும்னா அதுக்கு வந்து சவுதியுடைய உதவி இப்ப தேவைப்படுது. இந்தியாவிலிருந்து நடக்கக்கூடிய வர்த்தகம்லாம் பார்க்கும்போது இப்ப என்னன்னா சவுதிக்குள்ள போய் சவுதியிலிருந்து தான் வந்து இஸ்ரேலுக்கு போற மாதிரி இருக்குது. அதனால வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து டைட் பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிரும். அதே மாதிரிதான் வந்து சவுதி மூலமாக இவர்களும் வந்து நிறைய வந்து நல்லதை அனுபவித்துக் கொள்வதற்காகவும் இன்னும் அவங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வச்சுக்கிறதுக்காகத்தான் இப்ப வந்து அமெரிக்கா பெரும் முயற்சி எடுத்து அந்த முயற்சியும் இப்ப கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு தான் சொல்லணும். இந்த தகவலை வந்து அமெரிக்கா தரப்புல இருந்தே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. சவுதி இதுவரையுமே வந்து அதை பத்தி எதுவுமே பேசாம இருக்காங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கேஎஃப்சி, மெக்டானல்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தா இந்த ஆண்டு பெரும் நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க. எப்ப காசாவுடைய போர் ஆரம்பிச்சிச்சோ அப்பவே வந்து இஸ்ரேலுடைய ப்ராடக்ட் எல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கே ஆள் இல்லை. அதுலயே இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் வந்து திமிரெடுத்து போய் மெக்டானல்ட்ஸ்ல இருந்துலாம் வந்து இஸ்ரேலிய சிப்பாய்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுத்து அதை வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி வச்சாங்க ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் மக்கள் வெறுத்து போய் அவர்களை ஒதுக்குனதுல பெரும் நஷ்டத்தை இப்போது அவர்கள் சந்தித்து கொண்டிருக்காங்க. எல்லாருமே என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா டவுன் ஆயிட்டு இருக்காங்க. அவங்க கம்பெனில யாராலையும் ஷேர்ஸே வாங்க முடியாத நிலைமை வந்திருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாமே பார்த்தா மக்களுடைய மனித நேயத்தை தான் காட்டுது. என்னமோ நடந்துட்டு போட்டும், நமக்கு தேவையானதை நம்ம வாங்கி சாப்பிடுவோம்னு நினைக்காம இவர்கள் தான் வந்து குற்றத்துக்கு வந்து முக்கியமான காரணம்னு சொல்லி அவங்களையெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுலயும் முக்கியமாக இவங்கெல்லாம் நஷ்டம் அடைகிறாங்கன்னா மேற்கத்திய நாடுகள்லயே வந்து இவர்களை யாரும் அணுகிறதுலேருந்து அர்த்தம். இந்த நிலைமையில நம்மளை நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்த்துக்கணும். இன்னும் கூட இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா முதல்ல நாம தான் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா மாற்று மத சகோதர சகோதரிகள் கூட பாலஸ்தீனத்துக்காக எப்படியெல்லாம் போராடுறாங்க, இப்படியெல்லாம் கஷ்டப்படும் போது நம்ம சாப்பாட்டு பொருள்னு சொல்லி இஸ்ரேல் சார்ந்த எதையுமே வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம மாத்திக்கணும். கண்டிப்பா இஸ்ரேலுடைய ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்றோமா இல்லையாங்கிறத முக்கியமா செக் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து பார்த்தா நோ thanks அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பே இருக்குது நம்மளுடைய பிளே ஸ்டோர்ல. வெறும் நோ தேங்க்ஸ்ன்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப் வரும். அந்த ஆப்பை வந்து பாத்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். அதுலயே வந்து லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஜூஸ்ன்னு கிளிக் பண்ணா எந்தெந்த ஜூஸ் எல்லாம் இஸ்ரேலை சேர்ந்தது, அதே மாதிரி வந்து சிப்ஸ் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா எந்தெந்த சிப்ஸ் எல்லாம் வந்து இஸ்ரேல் சேர்ந்த ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியும். அதையெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டும். கண்டிப்பா அதுல கொஞ்சம் அக்கறை எடுத்து நம்ம திருத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு காணொலியில இன்னும் மிக முக்கியமான தகவல்களை எல்லாம் பார்க்கலாம்.